Hi hello welcome back to WAIN Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, கோயம்புத்தூரில் வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஆதரவாக வந்து ஒரே இடத்துல பலாயிரம் பேர் வந்து ஒன்று கூடியிருக்காங்க. இந்த கம்பெனி மேலே வந்து மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. இவங்க என்ன மோசடியில் ஈடுபட்டாங்க, எதனால் அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூரில் வந்து MyV3 Ads அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து செயல்பட்டு வருது. இந்த நிறுவனத்துக்கு எதிராக வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க போலீஸாரிடம். கொடுத்தது யார் அப்படின்னா, பாமக கட்சியில் மாவட்ட செயலாளராக இருக்கிற அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிறவர் வந்து கொடுக்குறாரு. என்ன விஷயமா கொடுக்குறாரு அப்படின்னா, இவங்க வந்து இந்தியாவில் தடை செய்யப்பட்ட போன்சி அப்படிங்கிற ஒரு மோசடியை வந்து இவங்க கையாளுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது என்னடா போன்சி அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, போன்சிங்கிறது வந்து என்னென்னா, இதுக்கு முன்னாடி வந்து இந்தியாவில் வந்து இருந்திருக்குது. அதனால் வந்து நிறைய பேர் வந்து பண மோசடி வந்து நடத்தியிருக்காங்க. இதில் வந்து நிறைய பேர் ஏமாறவும் செஞ்சுருக்கிறாங்க. இந்த போன்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நான் தான் வந்து ஓனராக இருக்கேன் அப்படின்னா, ஒரு கம்பெனி ஓனராக இருக்கேன் அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற கிளைண்ட்டுகிட்ட வந்து நான் ஒரு அமௌண்ட் வாங்குறேன். அந்த அமௌண்ட்டை வாங்கி நான் என்ன பண்ணுறேன்னா, எதுலனாலும் நான் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதில் உள்ள வர ப்ராஃபிட்டை வந்து நான் அப்படியே வந்து என்னோடய கிளைண்ட்டுக்கு கொஞ்சம் கொடுக்கணும், ஷேர் பண்ணணும். ஆனால் இதில் வந்து இதுக்கு முன்னாடி போன்சி இந்த மோசடியில் இதுக்கு முன்னாடி நடக்கும்போது என்ன நடந்திருக்குன்னா, கிளைண்ட்டுகிட்ட இருந்து அமௌண்ட் வாங்குறாங்க, வாங்கிட்டு பண மோசடி பண்ணிடுறாங்க. இதனால் நிறைய பேர் பணமும் இழந்திருக்காங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து நடக்கிறதுனால நம்ம இந்தியாவில் வந்து இந்த போன்சி முறையை வந்து தடை செஞ்சுருக்காங்க. அதை எப்படி இவங்க, அதாவது MyV3 Ads வந்து இதை எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இவங்க ஒரு நூதனமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது வந்து இப்போ ஒரு ஆள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கீழே கீழே ஆள் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு 12 பேர் சேர்த்துருந்தோம்னா ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 1800 ரூபா வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசையை கட்டுறாங்க. இந்த ஆசை மூலமாக என்னென்னா, ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு 45,000 to 50,000 சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இது எப்படி இது பண்ணுறாங்கன்னா, யூடியூப்பில் வந்து ஆடு பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஆடு வந்து ஃப்ரீயாகவும் பார்க்கலாம், காசு பே பண்ணி, அதாவது அமௌண்ட்டு பே பண்ணியும் பார்க்கலாம். இந்த அமௌண்ட்டு பே பண்ணுறதுல இப்போ ஒரு 3000 ரூபா மினிமம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 6000 ரூபாயா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து மினிமம் வந்து 3000லேருந்து 10,000, 50,000, 1,00,000, அதேமாரி 1,20,000 ரூபா வர வந்து இன்வெஸ்ட் பண்ணதாகவும் கூறப்படுது. இந்த இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கவே படலை. அதாவது வந்து ப்ராஃபிட் அமௌண்ட்டும் கொடுக்கல, இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டும் கொடுக்கல. அவங்க வந்து ஏமாற்றிருக்கிறாங்க. இதை தான் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அசோக் ஸ்ரீநிதியை வந்து தெளிவாக வந்து ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். இதை வந்து இந்த கேஸை வந்து போலீஸார் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம இதை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி விசாரணையில் எடுக்கும்போது தான் என்ன ஆயிருக்குதுன்னா, அந்த இடத்துக்கு வந்து பல்லாயிரம் பேர் வந்து கூடியிருக்கிறாங்க. அதாவது வந்து இப்போ நம்ம ஒரு இடத்துல கூடுறோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, மினிமம் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு அப்ரூவ் வாங்கியிருக்கணும். இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு மீட்டிங்கு இல்லை இத்தனை பேர் கூட போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும். ஆனால் வந்து போலீஸாருக்கு எந்த ஒரு தகவலுமே இல்லாமல் அந்த இடத்துல வந்து பல்லாயிரம் பேர் கூடின உடனே போலீஸார் அங்கே போய் விசாரிக்கிறாங்க. இது யார், இந்த கம்பெனிக்கு எதுக்கு இவ்வளோ ஆதரவு கொடுத்து இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆதரவாக வந்த மக்கள்கிட்ட விசாரிக்கும் போது அந்த மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் அந்த கம்பெனிக்கு ஆதரவாக வரல, இந்த கம்பெனி நிறுவனத்திலேருந்து வேனு எல்லாமே வந்தது, நீங்கள் வந்து எங்கள் கம்பெனிக்கு ஆதரவாக வந்து நின்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அமௌண்ட்டு தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் காசுக்காக தான் வந்திருந்தோம், கம்பெனிக்கு ஆதரவாக வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆதரவாக எங்கேருந்துலாம் வந்து வேன் அனுப்பி கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படி தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திரா இந்த 3 இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா வண்டி அனுப்பி அங்கேருந்து ஆட்களை கூப்பிட்டு வந்து அங்கேருந்து கூட்டம் சேர்த்துருக்காங்க. இது வந்து கம்பெனிக்கு ஆதரவாக யாருமே வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை விசாரித்த போலீஸார் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இவங்களோட கம்பெனி வெரிஃபிகேஷன் எல்லாமே செக் பண்ணி பார்க்குறாங்க. கம்பெனி வெரிஃபிகேஷனில் செக் பண்ணது என்னென்னா, போன்சி முறை அப்படிங்கிற ஒரு இதில் நான் அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவே இல்லை. இவங்க வந்து என்னென்னு கவர்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் ப்ராடக்ட் சேல் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்த போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதுக்கு அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறத ஆலோசிச்சுட்டு இருக்காங்க. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்க சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.